முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அரேபிய மன்னன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு பெண்களையே பிடிக்காது. என்ன காரணம்னு தெரியல. பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதனால தினமும் ஒரு திருமணம் பண்ணுறாரு. அடுத்த நாள் காலையில் அந்த பெண் கொல்லப்படுறா. இப்படியே தினமும் போயிட்டுருக்கு. அந்த ஊரில் பெண்களும் குறைஞ்சிடுறாங்க. இருக்கிறவங்களும் மந்திரிகளை பார்த்தா தெரிச்சு வெளியூர் ஓடிடுறாங்க. இறுதியாக மந்திரியோட பெண் அப்பா என்ன திருமணம் செஞ்சு வைங்கன்னு சொல்கிறா. அவரோட பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவருக்கு எப்படி விரும்புவார்? நீயும் மறுநாள் இறந்துடுவமான்னு சொல்கிறாரு. நீ சாகிறத நான் எப்படி பார்க்க முடியும்னு கேட்குறாரு. அப்பா நானும் போகலைன்னா நீங்கள் இறந்துடுவீங்க, அதுக்கு பிறகு நான் உயிர் வாழ மாட்டேன்னு சொல்கிறா. என்னை திருமணம் பண்ணி வைங்க, நல்ல வழி பிறக்கும்னு சொல்கிறா. திருமணம் பண்ணுறாங்க. அன்றிரவு மன்னனிடம் அந்த பெண், காலையில் தானே என்னை கொல்ல போகிறீங்க, ஒரு கதை சொல்லட்டா அரசின்னு கேட்குறா. அரசரும் ஒத்துக்கிறாரு. கதையோட சுவாரஸ்யத்தில் பொழுதும் விடிஞ்சிருது. கதையோட முடிவு சொல்லாமல் என்னை கொன்னுடுங்க அரசின்னு சொல்கிறா. அரசரும் முடிவு சொல்லு, நான் உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் இரவு வரைக்கும் பொறுக்கணும்னு சொல்கிறா. அப்படியே ஆயிரத்தி ஒரு இரவுகள் நீளுது. அரசரும் அவளை கொல்லாமல் கதை கேட்டு நிறைய மாறி இருந்தார். இந்த கதைகள் மூலமாக நான் ஒரு அடிமுட்டாள்னு உணர்ந்தேன். இந்த காலம் அனுமதிக்கிற வரைக்கும் நீ என் மனைவின்னு சொல்கிறாரு. அடுத்தடுத்து அரேபிய கதைகள் ஆயிரத்தி ஒன்றை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.